Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இந்த வீடியோல நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்ட போறது moru moru vadai, அதாவது மைசூர் பருப்புல செஞ்ச moru moru vadai தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். பொதுவா எல்லாருமே பருப்பு வடைன்னா அது வந்து துவரம் பருப்பு வச்சுதான் செய்வாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் இன்னைக்கு டிஃப்ரெண்டா நாங்க moru moru vadai நாங்க எப்படி செய்யலாம்னு திங்க் பண்ண போதான் மைசூர் பருப்புல செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி நாங்க செய்ய ஆரம்பிச்சோம். அது ரொம்ப டேஸ்டாகவும் வந்துச்சு. அதை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல்லையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு தேவையான அளவு பருப்பை எடுத்து நல்லா ஹாஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் பருப்பை வேற எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிச்ச பருப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. கிரைண்ட் பண்ணி எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வேறையா எடுத்து வச்ச அந்த த்ரீ டேபிள் ஸ்பூன் பருப்பையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போறோம். உப்பு, சீரகம், சின்ன சீரகம் ஒரு table spoon, half table spoon and chilli flakes கொஞ்சம், அதோட மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நாங்க கட் பண்ணி வச்சதை ஒனியன், சில்லி எல்லாம் சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போறோம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு தேவையான சைஸ்ல சின்ன சின்னதா ரவுண்ட் ரவுண்டா பிடிச்சி அதை தட்டி நாங்க vadai மாதிரி பொரிச்சு எடுக்க போறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எல்லாம் எனக்கு கட்டாயம் சொல்லணும். அதுல என்ன பிழை இருக்கு, என்ன நீங்க செஞ்சிருக்கிறீங்களா இதுக்கு முதல், அதையும் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கட்டாயமா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.